வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் மக்கள் ஆணையை கொள்ளையடிக்கும் டில்வின் பிமல் சாடும் சம்பிக்க. செம்மணி சொல்லும் பேரவலம், அத்திவார குழியிலும் அகலப்பட்ட மனித எச்சங்கள். Iniya Bharathi உள்ளிட்ட இருவர் விசாரணைக்காக கொழும்புக்கு. மட்டக்களப்பில் பெரும் சோகம், இருவேறு விபத்துகளில் 4 சிறுவர்கள் பலி. திடீரென ஒலித்த எச்சரிக்கை ஒலி, விமானத்திலிருந்து குதித்த மக்களால் பதற்றம்.
உள்நாட்டு செய்திகள்.
கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை பெசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததை போன்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை டெல்வின் சில்வா, பிமல் ரத்நாயக்க ஆகியோர் கொள்ளையடித்துள்ளார்கள். இதன் பெறுபேற்றை வெகு விரைவில் அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாடலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ අපනයන ආදායමට වඩා ආනයන වියදම වැඩි වුණා. මෙන්න මේ ද්විත්ව හිඟය ක්‍රමක්‍රමයෙන් අර්බුදයෙන් අර්බුදයට ගමන් කළා. එම ගමන් කළා විශේෂ වසරක් උදා වුණා 1989 දී. ඒ 1989 දී අපේ රටේ ආණ්ඩුවේ ණයබර ප්‍රථම වතාවට අපේ දළ ජාතික නිෂ්පාදනයට වඩා වැඩි වුණා. ඒකට හේතුව ප්‍රේමදාස මහත්තයා හොරකම් කළ නිසාද නැත්නම් ජනතා විමුක්ති පෙරමුණ රට පුරා ගෙන ගිය දැවැන්ත රාජ්‍ය දේපොළ විනාශ කිරීමේ ක්‍රියාවලියද කියලා ඔබ තමුන්නාන්සේලා හිතලා බලන්න.
வெளிநாட்டு கடன் சுமையினால் நாடு நிதியியல் ரீதியில் வங்குரோத்து நிலை அடைந்தது. 1987ஆம் ஆண்டு நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியை காட்டிலும் வெளிநாட்டு கடன் தொகை உயர்வாக காணப்பட்டது. அப்போதைய பிரதமராக பதவி வகித்த ரணசிங்க பிரேமதாச இதற்கு பொறுப்பு கூற வேண்டுமா அல்லது மக்கள் விடுதலை முன்னணி நாடளாவிய ரீதியில் முன்னெடுத்த வன்முறைகள் பொறுப்பு கூற வேண்டுமா என்பதை ஆராய வேண்டும்.
ඒ වගේම නැවතත් එවැනි තත්ත්වයක් ඇති වුණා 2002 දී. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කෙටි කාලයකට බලයට ආපු වෙලාවේ. ඒ අවස්ථාව උදා වුණේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ඒ කෙටි කාලෙදී හොරකම් කරපු නිසාද නැත්තම් උතුරේ LTTE සංවිධානයේ දැවැන්ත ත්‍රස්තවාදී ක්‍රියාවලිය හරහා රාජ්‍යයට එල්ල වෙච්ච දරුණු පාඩු නිසාද කියලා අපි හැමෝම හිතා බැලිය යුතුයි. මොකද මේ ණය අර්බුද 70 අවුරුද්දක් තිස්සේ හොරකම් කළා හොරකම් කළා කිව්වට මේවායේ හැබෑ බර අපිට එන්නේ එහෙමයි.
2002ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகத்தில் ஏற்பட்ட பாதிப்பு பொருளாதார நெருக்கடிக்கு பொறுப்பு கூற வேண்டுமா அல்லது விடுதலை புலிகளின் தாக்குதலினால் அரச நிர்வாக கட்டமைப்புக்கு ஏற்பட்ட பாதிப்பு பொறுப்பு கூற வேண்டுமா என்பதையும் ஆராய வேண்டும்.
මහින්ද මහත්තයා මුලින්ම ඩොලර් මිලියන 500ක් 8.6ට ගත්ත වෙලාවේ 2007 දී අපි ඒක ගැන ගැඹුරින් කල්පනා කළේ නෑ. අපි හිතුවා අපිට අවි ආයුධ ඕනි, LTTE ට මුහුණ දෙන්න ඕනි. අපි ඒ වෙනකොටත් නැගෙනහිර පළාත මුදා ගනිමින් තිබුණේ අපි ඉදිරියට යන්න ඕනි කියලා.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 2007ஆம் ஆண்டு 8.6% $500 மில்லியன் கடன் பெறும்போது அதன் பிரதி விளைவை எவரும் ஆழமாக ஆராயவில்லை. யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் பாரிய அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரச நிதியே பாரிய அளவில் மோசடி செய்யப்பட்டன.
විශේෂයෙන්ම මේ සහරාන්ගේ සිදුවීමත් එක්ක ජාතික ආරක්ෂාව පිළිබඳ ඇතිවෙච්ච චෝදනාවලට රටේ ඇති වුණා දේශපාලන අර්ථයෙන් කියනවා නම් දක්ෂිණාංශික ජනකාන්තවාදයක්. හැම තැනකම සහරාන් පේන්න ගත්තා. හැම තැනකම අන්තවාදය පේන්න ගත්තා. විශාල කටකතා ප්‍රමාණයක් මුදා හැරියා. මුළු රටේම විශේෂයෙන්ම සිංහල ජනතාව අතරේ බියජනක තත්ත්වයක් ඇති කළා. ඒකේ ප්‍රතිඵලයක් හැටියට තමයි ගෝඨාභය රාජපක්ෂ මහත්මයාත් එතුමාගේ වියත් මගත් ආවේ. එදා අපිට මතකයි කල්පයකට විකල්පය කියලා තමයි ගෝඨාභය මහත්තයා ආවේ. ගෝඨ දශකය කියලා තමයි පටන් ගත්තේ. අපි හිරේ දාලා තමයි පටන් ගත්තේ. හැබැයි අපි දැනන් හිටියා වැඩි කල් මේක ගමන් කරන්නේ නැහැ කියලා. ඉතාම කෙටි කලක් ඇතුළත පවුල, රාජපක්ෂ පවුල විසින් ඒ ජනවරම පිප්පොකැට් ගහගත්තා. ඒ ප්‍රතිඵලය තමයි 2022 දී රට බංකොලොත් වීම.
2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை அரசியல் பிரச்சாரமாக்கி கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்தார். கோட்டாவுக்கு வழங்கிய ஆணையை பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்தார். நாடு மிக மோசமான நெருக்கடிக்குள்ளானது. பின்னர் கோட்டாபய ராஜபக்ஷவை நாட்டு மக்கள் விரட்டியடித்தார்கள்.
ඒකෙන් නැගිච්චේ වෛරී දේශපාලනේ, පැරණි සම්ප්‍රදායික දේශපාලනට එරෙහිව නැගිච්චේ අරගලයේ ක්‍රියාකාරීත්වය විසින් සම්ප්‍රදායික දේශපාලනය ඉවත් කරලා ජාතික ජනබලවේගය නමින් ආපු ජනතා විමුක්ති පෙරමුණ බලයට ගෙනාවා.
அரசியல் கட்டமைப்பின் மீது நாட்டு மக்கள் கொண்டிருந்த வெறுப்பை சாதகமாக பயன்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றார்.
එදා බැසිල් මහත්තයා වියත් මගේ ජනවරම පිප්පොකැට් ගැහුවා වගේ අද ටිල්වින් සිල්වත් බිමල් රත්නායකත් ඒ ලබා දුන් ජවන්ත ජනවරම පැලවත්තේ බෝල්ෂෙවික් පක්ෂයකට පිප්පකැට් ගහලා තියෙනවා මිත්‍රවරුනි.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக ஆகியோர் கொள்ளையடித்துள்ளார்கள். இதன் பலனை அரசாங்கம் வெகு விரைவில் விளங்கிக் கொள்ளும். தேசிய மற்றும் சர்வதேச அரச முறை கடன்களை செலுத்துவதற்கு அரசாங்கத்திடம் எவ்விதமான புதிய திட்டங்களும் கிடையாது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன் பெற்று நாட்களை கடத்துவதை மாத்திரம் அரசாங்கம் பிரதான பொருளாதார கொள்கையாக கொண்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
මේ ප්‍රවණතාවය දිගින් දිගටම ගියොත් මේ තුන් කට්ටුව අනුර දිසානායක, බිමල් රත්නායක හා ටිල්වින් සිල්වාට ඕන විදිහට මේ රටේ කුමන්ත්‍රණකාරී පාලනයක් මේ ලෙසට ගෙන ගියොත් මේ රටට අනාගතයේ ඉතාම බරපතල ප්‍රශ්න වලට මුහුණ දෙන්න වෙන බව පැහැදිලි මිත්‍රවරුනි.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் வடிகான் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக தோண்டப்பட்ட அத்திவார குழியிலும் சில மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மழையுடனான வானிலை நிலவும் போது மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் நேற்று வடிகான் கட்டமைப்பை அமைப்பதற்கான அத்திவார குழி தோண்டப்பட்டது. அதிலும் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதியிலும் நீதவானின் மேற்பார்வையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் கூறுகின்றனர். இதனிடையே செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியில் இருந்து இதுவரை 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் 44 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடங்கலாக மீட்கப்பட்டுள்ள இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் மனித பேரவலத்தின் அடையாளங்களாக மாறியுள்ளன. இந்த பின்புலத்தில் இன்றைய தினமும் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்களின் அடிப்படையில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைக்குழிகளுக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் எனும் சந்தேகத்தில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் மண்டையோடு ஒன்றும் ஆடையொத்த துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட கொலைகள், ஆட்கடத்தல்கள், காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள், சட்டவிரோத துப்பாக்கி பாவனை, கப்பம் பெற்றமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட Iniya Bharathi என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் உள்ளிட்ட இருவர் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். Iniya Bharathi நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்ட நிலையில் அவரின் வழிநடத்தலில் செயற்பட்டதாக கூறப்படும் மற்றுமொருவர் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இருவருமே தற்போது கொழும்புக்கு மேலதிக விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
2005ஆம் ஆண்டு முதல் 2008ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்கள் தொடர்பான விசாரணை பிரிவினால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பில் நேற்று மாலை நடைபெற்ற இருவேறு விபத்துகளில் 4 சிறுவர்கள் பலியானமை மாவட்டத்தில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் மீன்பிடிக்க சென்ற குடும்பம் ஒன்றின் 3 பிள்ளைகள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். வாகரை கருவாச்சேனை பகுதியில் மீன்பிடிக்க சென்று திரும்பிய நிலையில் குளத்தில் மூழ்கியே குறித்த சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். குளத்தின் ஆழமான பகுதியில் மூழ்கிய நிலையிலேயே சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பகுதிக்கு சென்ற வாகரை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குளத்தில் இருந்த குழியில் மூழ்கியே 10 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் மூவரில் 2 சிறுவர்களும் ஒரு சிறுமியும் உள்ளடங்குவதாக வாகரை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலம் உடற்கூராய்விற்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோன்று மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உருகாமம் பகுதியில் பஸ் மோதியதில் 7 வயதுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியிலிருந்து உருகாமத்திற்கு சென்று பஸ்ஸில் இறங்கி வீதியை கடக்க முனைந்த போது எதிர் திசையில் வந்த பஸ் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கரடியனாறு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சடலம் ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் வடமேல் மாகாணத்திலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஏமன் அருகே செங்கடலில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது துப்பாக்கிச்சூடு மற்றும் கையெறி குண்டுகளை வீசி ஹவுதி படையினர் திடீர் தாக்குதல் நடத்தியதில் கப்பல் தீப்பற்றி எரிவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. யுனைடெட் கிங்டம் கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் அமைப்பின் கூற்றுப்படி இந்த சம்பவம் ஏமன் துறைமுகமான ஹடைடாவிலிருந்து தென்மேற்கே 51 கடல் மைல் தொலைவில் நடந்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்திற்கு பிறகு செங்கடல் கப்பல் போக்குவரத்து மீது ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த வருடம் நடத்திய முதல் தாக்குதல் இதுவாகும். லைபீரியாவில் பதிவு செய்யப்பட்ட மெஜிக் சீஸ் என்ற சரக்கு கப்பலை ட்ரோன் படகுகள் ராக்கெட் மூலம் இயக்கப்படும் கையெறி குண்டுகள் மற்றும் சிறிய ஆயுதங்களுடன் தாக்கினர். அந்த கப்பல் தற்போது தீப்பிடித்து எரிகிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் போரில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இந்த தாக்குதலுக்கு ஹவுதிகள் உரிமை கோரியுள்ளனர். பிரிட்டிஷ் ராணுவத்தின் ஒரு பிரிவான யூகே கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் கப்பலில் இருந்த பாதுகாப்பு குழு தாக்குதலின் போது திருப்பி தாக்கியதாகவும் நிலைமை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் உறுதிப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே ஏமனில் உள்ள 3 துறைமுகங்கள் மற்றும் ஒரு மின் உற்பத்தி நிலையத்தின் ஹவுதி இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு ஏமன் மீதான முதல் இஸ்ரேலிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஹவுதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதால் ஹடைடா, ராஸ் இசா மற்றும் சாலிப் துறைமுகங்கள் மற்றும் ராஸ் குவாண்டிப் மின் உற்பத்தி நிலையம் மீதான தாக்குதல்கள் நடந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் விளக்கமளித்துள்ளது. 2023 அக்டோபர் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஈரான் ஆதரவு ஹவுதிகள் இஸ்ரேல் மீதும் செங்கடலில் கப்பல் போக்குவரத்து மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தியும் ஹமாஸிற்கான தமது ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர். தங்கள் நடவடிக்கைகள் அனைத்தும் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதல்களுக்கு எதிரான தங்களின் பதில் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களால் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட டசன் கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டன அல்லது அழிக்கப்பட்டன. இஸ்ரேல் தொடர்ச்சியான பதிலடி தாக்குதல்களை நடத்தியது. இதனிடையே செங்கடல் துறைமுக நகரமான ஹடைடா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பிரதான மின் நிலையத்தை சேதப்படுத்தியுள்ளதால் அந்த நகரம் இருளில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்பெயினின் பால்மா தே மயோர்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராகவிருந்த விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் தங்கள் உயிரை காப்பாற்ற விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மான்செஸ்டர் நோக்கி புறப்படவிருந்த ரயனே நிறுவனத்தின் போயிங் 737 விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலி ஒலித்ததை அடுத்து பயணிகள் பதற்றம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் தீ அபாயம் ஏற்பட்டதாக நினைத்து பயணிகள் அவசரமாக விமானத்திலிருந்து வெளியேறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் அவசர கதவுகள் வழியாக பயணிகளை வெளியேற்றும் பணியை தொடங்கினர். இருப்பினும் சில பயணிகள் குழுவினரின் அறிவுறுத்தல்களை கேட்காமல் பயத்தில் விமானத்தின் இறக்கைகளில் ஏறி அதிலிருந்து குதித்துள்ளனர். இதில் 18 பயணிகள் காயமடைந்துள்ளதுடன் இவர்களில் 6 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றுள்ளனர். விமான நிலையத்தின் அவசர நிலை நிர்வாகம் உடனடியாக செயலில் ஈடுபட்டதால் மக்களை காப்பாற்ற முடிந்துள்ளது. இந்த பரபரப்பான காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. பயணிகள் எச்சரிக்கை ஒலி ஒலிக்கும் நேரத்தில் விமானத்திலிருந்து பீதியுடன் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. கடந்த சில வாரங்களாக பல விமான நிறுவனங்களில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறுகள், அவசர நிலைகள் மற்றும் நடைமுறை சவால்கள் ஆகியவற்றை தொடர்ந்து விமான பாதுகாப்பு குறித்து மேலும் கவலைக்குரிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ எச்சரிக்கை ஒலித்ததாகவும் எந்த ஆபத்தும் இல்லை என்றும் விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அதன் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.